முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டுமென அக்கட்சியின் வேட்பாளர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் விஜய் வசந்த் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் கீரிப்பாறை, கேசவன்புதூர், அழகிய பாண்டிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அவர் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் மத்திய பாஜக அரசின் மோசமான ஆட்சியால் மக்கள் மிகுந்த வேதனைக்கு ஆளாகியுள்ளதாக குறிப்பிட்டார். முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகை உள்ளிட்ட வாக்குறுதிகளை காங்கிரஸ் அளித்துள்ளதாகவும் விஜய் வசந்த் தெரிவித்தார். பொதுமக்களின் வாழ்வு மேம்படும் வகையில் ராகுல் காந்தி வாக்குறுதி அளித்துள்ளதாகவும் கூறினார்.
அவங்களுக்கு முதல் ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வந்து நிதி உதவி தந்திருக்காங்க. அதே போல வந்து நம்மளோட நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து நானூறு ரூபாய் ஊதியத்தை தருவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வரணும்னா நமக்கு மத்தியில வந்து காங்கிரஸ் ஆட்சி வரணும். அதற்கு வந்து இங்க நம்ம வெற்றி கூட்டணியான திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக மற்றும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து நம்மளுடைய இந்திய கூட்டணிக்கு நீங்க கன்னியாகுமரி கை சின்னத்தில் எனக்கு வாக்களிக்கணும். மற்றவங்க ஏதாவது சொல்லுவாங்க, எதுவுமே பொய் வாக்குறுதியை சொல்லி நம்ம வாக்கு கேட்க மாட்டோம். பதினஞ்சு லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல போடுவோம் நாங்க, வந்துச்சா? இல்ல. ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு வேலை வாய்ப்பு வருஷத்துக்கு தருவோம் நாங்க, வரல. இப்படி பொய் சொல்லி வந்து ஆட்சிக்கு வருவர்களை தூக்கி எறிகிற நேரம் வந்துருச்சு. நம்ம நம்மளுடைய காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் மக்கள் ஆட்சி வரும், நம்மளுடைய கவலைகள் எல்லாம் மறையும். மறந்துடாதீங்க, மறந்துடுறதா கை சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க, சரிங்களாவா?